நம்ம சொசைட்டியில் வந்து ஒரு பெண் மக்களுக்கு வந்து நம்ம பார்க்குற பார்வை சரியில்லை, நம்ம பேசுகிற பேச்சு சரியில்லை. ஒரு சினிமா புக்கை ஒன்று ஓப்பன் பண்ணுறீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து அரைக்குறையமா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போட்டால் தான் விற்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மாலை ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ஒரு ஆக்ட்ரஸ் ஐம்பது லட்சம் அறுபது லட்சத்துக்கு ஒரு ஆக்ட்ரஸ் கொண்டு வந்து அந்த பொண்ணை வந்து நீங்கள் செக்ஸியாக ஒரு டான்ஸ் போட வச்சீங்கன்னா தான் மக்கள் தியேட்டருக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கூட டைரக்டர் படம் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்கள் வந்து சொசைட்டியில் வந்து வக்கரமான ஒரு புத்தியை கிரியேட் பண்ணிருக்காங்க இவனுங்க காரணமாக. தயவு செஞ்சு நாம வந்து பழம்பெருமைகளை பேசிக்கிட்டு எங்க அப்பா அப்படி, எங்க ஊர் அப்படி, எங்க தாத்தா அப்படி, எங்க ஊர் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. புது இந்தியாவில் வந்து நீங்களும் சேர்ந்துக்கணும் அப்படின்னா சில விஷயத்தை விடணும். அதனால தான் நானும் police சர்வீஸை விட்டேங்க. எனக்கு அந்த புது india மேலே பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு. என் டார்கெட்டே வந்து நெக்ஸ்ட் பதினஞ்சு வருஷம். இப்போ நம்ம ஒரு ஸ்டேட்டில் ஒரு மாவட்டத்தில் வேலை செய்கிறோம், நமக்கு india லெவலில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா? மூணு நாலு மாவட்டத்துக்கு சேர்த்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஆனால் பெருமைன்னு சொல்ல அதை கர்வம்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு டேலண்ட் இருக்குது, ஸ்கில் இருக்குது. ஏன் நம்ம ரிஸ்க் எடுத்து இன்னும் கொஞ்சம் பெருசாக நம்ம சிந்திக்க கூடாதுன்னு நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக அதே மாதிரி சிந்த சிந்திங்க. ips விட்டுட்டேன்னு பயப்படாதீங்க. நான் இப்போ நான் ஒன்றுமே கிடையாது, எந்த வேலையும் கிடையாது. ஐபிஎஸ்ல ஒரு போன வாரம் நான் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க. என்னை சுற்றி வேலை செய்யறதுக்கு பதினெட்டு பேர் இருப்பாங்க. எனக்கு நாலு டிரைவர் இருந்தாங்க, அஞ்சு கன்மேன் இருந்தாங்க, எல்லாமே இருந்தாங்க. பட் விடுறதுக்கு எனக்கு தைரியம் இருந்துச்சு. ஏன்னா நெக்ஸ்ட் போகிற இந்தியாவில் நான் சூட் ஆக மாட்டேன். பழம்பெருமைகள் பேசிக்கிட்டு india அந்த ஸ்பீடில் போகுது, நான் கடைக்கோடியாக இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்களும் தயவு செஞ்சு யோசிச்சு கெரியரை செலக்ட் பண்ணுங்க. ஐஏஎஸ் ips ஆகுங்க, ஃபென்டாஸ்டிக், நல்லா சேவை பண்ணுங்க. லேட்டாக வந்து ஐஏஎஸ் ips ஆகுங்க, கிரேட். பிஸ்னஸ்மேன் ஆகி வேல்யூ கிரியேட் பண்ணுங்க, சூப்பர். டாக்டர் ஆகி இன்வென்ஷன் பண்ணுங்க, ஃபென்டாஸ்டிக். பட் என்ன இருந்தா கூட அவர் சொன்ன மாதிரி உங்களால ஒரு வேல்யூ கிரியேட் ஆகணும். விஏஎல்யூஇ வேல்யூ. வேல்யூனா பயன். நாலு பேருக்கு உங்களால பயனடையும். ஸோ நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க நான் நம்புறேன். ரொம்ப பேசிட்டேன், ஆல்மோஸ்ட் ஒரு thirty minutes forty minutes of spoken. உங்களோட பொறுமையை நான் ரொம்ப சோதிக்க விரும்பலை. இதுக்கு எனக்கு ஸ்பெஷல் வேறு. ஏன்னா இது வரைக்கும் நான் பல மேடையில் பேசியிருக்கேன், பல விஷயத்தில் பேசியிருக்கிறேங்க. ஒரு டைம் நம்ம எல்லா பிரைம் மினிஸ்டர் முன்னாடி கூட கர்நாடகாவிலேருந்து நான் பல டைம் போய் ப்ராஜெக்ட் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். மன்மோகன் சிங் அவர் முன்னாடி, narendramodi அவர் முன்னாடி, மூணு நாலு சீஃப் மினிஸ்டர் முன்னாடி பர்சனலாக பேசியிருக்கேன். அப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் தயக்கம், கொஞ்சம் பயம், கொஞ்சம் பதட்டம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் என்னோட அப்பா அம்மா முன்னாடி நான் பேசுகிறேன். மேனேஜ் பண்ணி முப்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பது நிமிஷம் நான் இன்னைக்கு பேசிட்டேன். ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் கூட என்னை கூப்பிட்டுருந்தீங்க, அன்பா பண்பா பாசமாக கூப்பிட்டுருந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட பெரிய ஒரு நன்றிகள். பேசலாமா? உங்களுக்கு லேட் ஆயிடுச்சு இல்லைன்னு பார்த்தேன். அப்படிங்களா? ஓகே. அவங்க என்ன சொல்கிறாங்க, வற்புறுத்துறாங்க, நீங்கள் பேசிட்டுலாம் வரக்கூடாது, இன்னும் இருபது நிமிஷம் கண்டிப்பாக பேசணும்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட்டுங்க எழுதி வச்சிருந்தேன், அதை நான் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதில் வந்து வேல்யூ பேஸ்டு லைஃப்னு ஒரு விஷயத்தை மட்டும் நான் பேசணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க. நம்ம லைஃப்பில் வந்து அது அண்ணன் ஈஸ்வரமூர்த்தி அவர் ரொம்ப அருமையாக பேசினார். ஒரு பையன் வளர்ந்ததுக்கு அப்புறம் எப்படி அவங்க அம்மாவை மறக்கிறான், அவங்க அம்மா வந்து எப்படி வந்து ஒரு கூலியாக ஒரு வேலைக்கு போகிறாங்க, அந்த வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை வெறுக்கிறான். லாஸ்ட் மினிட்ல உண்மையா தெரிஞ்சுக்குவான். இது இந்த காலத்துல இல்லைங்க, புத்தர் காலத்துல இருந்து இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா நமக்கு உண்மை அப்படிங்கிறது நம்ம லைஃப்ல லாஸ்ட் தான் தெரியும். உடனே தெரிஞ்சா நம்ம எல்லாம் புத்த ஆயிரும் இல்லைங்களா? எல்லாத்துக்குமே உண்மைன்னு தெரிஞ்சதுன்னா விழிப்புணர்ச்சி வந்துடும். விழிப்புணர்ச்சின்னு வந்து வந்துட்டா நம்ம யோகி ஆயிடுவோம். யோகியானா ஞானி ஆயிடுவோம். ஸோ உண்மை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப லாஸ்ட்டாக தான் தெரியும். நம்ம இந்த வளர்ற பருவத்தில் என்ன தப்பு பண்றோம் அப்படின்னாங்க, நம்ம வளர்ச்சிக்கு வந்து பல பேர் காரணமாக இருந்தவங்கள மறந்துடுறோம். ஏணி மேலே போனேன், போனதுக்கப்புறம் ஏணியை உதைச்சிட்டேன் அப்படின்னு. நீங்கள் வந்து ஞாபகம் வச்சு, அவங்க யாரோ ஒருத்தவங்க டாக்டர் ஆகிட்டு வந்து நாற்பதாயிரம் ரூபாய் செக் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. இது எங்கேயுமே நான் பெருமைக்கு பேச மாட்டேன், பட் இது கொஞ்சம் எமோஷனலான டைம்ல ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நான் உடுப்பி எஸ்பியாக இருக்கும் போதுங்க, ஒரு பதினாறு வயசு ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணி கொலை பண்ணுறாங்க. Raped and killed. நான் வீட்டில் உட்காந்து பதினோரு மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. நம்ம இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணுறாரு, சார் ஒரு லேடி மிஸ்ஸிங் சார், ஆறு மணிலேருந்து ஒரு பெண் வந்து வீட்டுக்கு போகல, அது டியூஷன் முடிச்சுட்டு போயிருக்கணும், நைட்டு ஒம்பது மணி ஆச்சு சார், நாங்கள் தொலாகிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. நானும் சொன்னேன், எல்லாம் தொலாவுங்க, நிறையா ஃபோர்ஸ் கொண்டு வாங்க, நம்ம டாக் ஸ்குவாட் எடுத்துகிட்டு போங்க, அந்த ஃபாரஸ்ட் ஏரியா ஃபுல்லாக ஸ்னிஃப் பண்ணி பாருங்க, எங்கேயாச்சும் கிடைக்கணும். பதினோரு மணிக்கு இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணுறாரு, சார் அந்த பெண்ணோட சடலம் கிடைச்சிருச்சு சார், நீங்கள் கொஞ்சம் ஸ்பாட்டுக்கு வர முடியுமா, மக்கள் ஒரு பத்தாயிரம் பேர் சேர்ந்துட்டாங்க, பஸ் எல்லாம் உடைக்கிறாங்க, ஆல்ரெடி மூணு நாலு கடைக்கு தீ வச்சுட்டாங்க, ரொம்ப மக்கள் எமோஷனலாக இருக்காங்க சார், வேகமாக வாங்க. அது கோஸ்டல் பகுதிங்க, கொஞ்சம் எமோஷனல் பீப்புள், எல்லாம் ஃபிஷர்மேன், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறவங்க, டக்குன்னு அப்படியே பற்றிக்குவாங்க, ஒரு ஒரு செகண்டில் வந்து எல்லாம் ரோட்டுக்கு வந்துருவாங்க. பதினோரு மணிக்கு என் வீட்டிலேருந்து கிளம்பி போகிறேன். நான் ஸ்பாட்டுக்கு போகும்போது ஒரு பன்னெண்டே முக்கால் ஒரு மணி நைட்டுங்க. எல்லாம் வந்து என் காரை வந்து சுற்றி வளைச்சிட்டாங்க. கவர்மெண்ட் மேலே இருக்கிற கோவத்தை என் மேலே காட்டுறாங்க, என் கார் மேலே கல் எடுத்து அடிக்கிறாங்க, கவர்மெண்ட் காரை டேமேஜ் பண்ணுறாங்க. உடனே ஒரு முப்பது நாற்பது போலீஸ்காரங்க என்னை சுற்றி, என்னை ஒரு அரண் மாதிரி சுற்றி வெளியே கொண்டு வர்றாங்க. கல் வந்து வீசுறாங்க. மக்களுக்கு கோவம் வந்தால் என்ன பண்ணுவாங்க, ஒரு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கல் எடுத்து வீசுவாங்க. ஜென்ரல் அவங்க கோவத்தை காட்டுறாங்க, ஏதோ நம்ம பொருள் மேலே கல் வீசுவாங்க, மேக்ஸிமம் கவர்மெண்ட் மேலே வீசுவாங்க. எங்கள் ஆளுகள்லாம் அந்த இது வச்சு அந்த பேம்பு பேரிகேட்ஸ் வச்சு கவர் பண்ணி என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் போய் கேட்குறேன், இந்த குரூப்போட தலைவர் யாரு, வாங்க பேசணும் அப்படின்னு. அது வந்து கார்வின்னு ஒரு கம்யூனிட்டி, ஒரு ஃபிஷர்மேன் கம்யூனிட்டி, நீங்கள் வாங்க பேசலாம் அப்படின்னு. மழை பெய்யுதுங்க, ஜோரா மழை பெய்யுது. ஒரு மூணு தலைவன் வர்றான். ஃபர்ஸ்ட் வந்த தலைவன் வந்து என்னை வந்து தகாத கெட்ட வார்த்தையில் என்னை திட்டுறாருங்க. ஒரு எஸ்பியா ஒரு மாவட்ட ஆட்சியராக வந்து திட்டுறார், கேவலமாக திட்டுறார். நீ எல்லாம் என்ன, நீ ஒரு ஆஃபீஸர், நீ எல்லாம் என்ன ஒரு police, நீ எல்லாம் என்ன ஒரு கவர்மெண்ட்டு, எங்கள் ஊர் பொண்ணை இந்த மாதிரி ஒருத்தர் கொண்டுட்டு போயிருக்கான், நீ எல்லாம் ஒரு police ஆஃபீஸரா அப்படின்னு. இதில் வந்து நீங்கள் லைஃப்பில் கற்றுக்கிட்ட பெரிய பாடம் வந்து பொறுமை. நானும் திரும்ப கற்றுனா நல்லா இருக்காதுங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து பயங்கரமான ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க. எல்லாம் பொறுமையாக கேட்டே இருந்தேன், நீங்கள் பேசுங்க. இருபது நிமிஷம் அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, திட்டுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பண்ணதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட கேட்ட ஒரே கேள்வி, நீங்கள் என்ன பேசினாலும் நம்ம காலையில் பேசலாங்க, எனக்கு அந்த பொண்ணோட பாடி ஃபர்ஸ்ட் வேணும்.
நான் ஃபொரன்சிக் டாக்டர்கிட்ட கொண்டு போய் எனக்கு அதில் எவிடன்ஸ் இருக்குது, அந்த பொண்ணோட பாடியில் வந்து எவிடன்ஸ் இருக்குது, மழை பெஞ்சிட்டு இருக்கு, எவிடன்ஸ் டிஸ்ட்ராய் ஆயிரும், எனக்கு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் டைம் கொடுங்க, இந்த பெண்ணை வந்து நான் மணிப்பால் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும், நான் உடுப்பி ஒரு ரெண்டு மணி நேரம் போகணும், அது நான் போய் ஃபொரன்சிக் பண்ணிடுறேங்க, ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம பேசலாம், தயவு செஞ்சு என்னை பிளாக் பண்ணாதீங்கன்னு காலையிலே விழ போகிறேன். எனக்கு தயவு செஞ்சு அந்த பெண் சடலத்தை கையில் கொடுங்கன்னு. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அறுநூறு எழுநூறு போலீஸ்காரங்க இருக்கோம். ஃபோர்ஸை யூஸ் பண்ணோம், ஃபோர்ஸை யூஸ் பண்ணாமல் கெஞ்சி கதறி அவங்க காலில் விழுக போய் மக்கள் எங்களுக்கு வழி விடுறாங்க. அந்த சடலத்தை எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது we got to know that girl is raped and killed. பதினாறு வயசு பொண்ணை வந்து யாரோ ஒருத்தன் ரேப் பண்ணி கொன்றிருக்கான் அப்படி. பெரிய உடுப்பி பற்றிக்கிட்டு எரியுதுங்க, ரோடெல்லாம் பிளாக் பண்ணுறாங்க, தீ வச்சு எரிக்கிறாங்க, எல்லா ஸ்கூல் காலேஜ் லீவு, கர்நாடகா அசம்பிளியில் பெரிய ஒரு இஷ்யூ. அப்போ சிஎம் ஃபோன் பண்ணுறாரு அன்னைக்கு, என்ன annamalai பிடிச்சிருவீங்களா அப்படின்னு, இல்லை ஸ்பெஷல் டீம் வேணுமா பிடிச்சிருவீங்களான்னு. நான் சொன்னேன், சார் ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நம்ம ஆளுங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, கண்டிப்பாக பிடிச்சிருவோம் சார், அது வரைக்கும் நீங்கள் எதுவும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போகாதீங்க, ரெண்டு நாள் டைம் கொடுங்க அப்படின்னு. ரெண்டாவது நாள் நைட்டு நாங்கள் குற்றவாளியை பிடிச்சிடறோம், மூணு பேருக்கு அரெஸ்ட் பண்ணுறோம், குற்றவாளியை பிடிச்சி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறேன். அந்த பொண்ணு வந்து அன்னைக்கு எரிச்சிடுறாங்க. நம்ம ஊரில் பதினாறுன்னு என்ன சொல்லுவீங்களோ அங்கே வந்து மூணாவது நாள் பண்ணுவாங்க. நான் அந்த பொண்ணோட வீட்டுக்கு போகிறேன், அம்மா உட்காந்துருக்காங்க. நான் நேராக போய் அவங்க அம்மா காலில் விழுகிறேன். அம்மா என்னை மன்னிச்சுக்குங்க, நான் தான் இந்த ஊரோட எஸ்பி, உங்கள் பொண்ணை யார் இப்படி பண்ணானோ நாங்கள் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டோம், எங்களோட கடமையை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னாங்க. அந்த அம்மா என்கிட்ட கேட்ட கேள்வி, நீங்கள் உங்கள் கடமையை செய்யலை சார் அப்படின்னாரு. ஏங்க அம்மான்னு, நீங்கள் உங்கள் கடமையை செஞ்சீங்கன்னா என் பொண்ணை நீங்கள் திருப்பி அளவா நீ கூட்டிகிட்டு வந்திருக்கணும், நீங்கள் வந்து பொண்ணை இந்த மாதிரி பண்ண குற்றவாளி நீங்கள் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சு வந்து கடமையை செஞ்சுட்டு எப்படி நான் ஒத்துக்குவேன் அப்படின்னா. எமோஷனல் தாய், எல்லா தாய்க்கு இருக்கிற எமோஷன் அது. பக்கத்தில் சேர் போட்டு உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இல்லைங்கம்மா இயற்கை இந்த மாதிரி, நம்ம என்னதான் நீங்கள் போலீஸிங் பண்ணால் கூட இந்த ஊரில் வந்து இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கீங்க, எங்களால் முடிஞ்ச போலீஸ் பண்ணுறோம், வருஷத்துக்கு பத்து ரேப் நடக்குது, இருபது கொலை நடக்குது, நாங்கள் வந்ததுக்கப்புறம் எல் எதுவுமே நடக்காமல் எங்களால் பண்ண முடியாது. உலகத்தில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மனுஷன் இருக்கிற வரை குற்றம்னு ஒன்று நடக்கும், குற்றம் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் நல்லவன் கெட்டவன் சொல்லுவீங்க, எல்லாமே குற்றம் பண்ணலாம் நல்லவன் கெட்டவன் எப்படி சொல்லுவீங்க? எங்களை மன்னிச்சுக்குங்க தாயே, தயவு செஞ்சு நாங்கள் போலீஸாக வந்து எங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்க வந்திருக்கோம், நீங்கள் ஏற்றுக்குங்க அப்படின்னு. அது அவங்க அம்மா சொன்னது, உங்கள் மேலே எனக்கு இப்பவுமே வந்து எனக்கு சமாதானம் இல்லை சார், என் பொண்ணை நீங்கள் திருப்பி அளவாக கூட்டிகிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு. அப்போ வந்து என்னோட ஒய்ஃபோட பேசிட்டுங்க, அந்த பொண்ணோட பேரில் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் ஆரம்பித்தோம். அந்த பொண்ணோட பேரை நான் சொல்லக்கூடாது, காரணம் என்னன்னா நம்ம இந்தியன் ஐபிசி பீனல்லா படி பதினெட்டு வயசு கீழே இருக்கிற ஒரு பெண்ணோட பேரை வந்து சில இடத்துல சொல்லக்கூடாதுங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு கொடுமை நடந்திருக்குது அப்படின்னா டிவிலையோ மைக்லேயோ நம்ம பேசக்கூடாது. ஸோ அந்த பொண்ணு பேரில் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் ஆரம்பிச்சு அஞ்சாவது வருஷமாக அந்த பொண்ணோட அம்மா கையிலேருந்து கொடுக்குறோம். நம்ம ஹோல் எய்ம் என்னன்னாங்க, அங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் ஃபஸ்ட்டு வந்து கம்ப்யூட்டர் கொடுக்குறோம். ஏன் வந்து இந்த பொண்ணுக்கு ரேப் அன்னைக்கு ஆச்சு அப்படின்னா, பைந்தூர் அப்படிங்கிற ஒரு தாலுக்கில் வந்து ரெண்டு ஸ்கூலில் தான் கம்ப்யூட்டர் இருக்கு, வெஸ்டர்ன் காட்டில் இருக்கிற ஸ்கூல். இந்த பொண்ணு வந்து காலையில் அஞ்சரை கிலோமீட்டர் ஸ்கூலுக்கு வரணும், படித்து முடிச்சுட்டு அஞ்சரை கிலோமீட்டர் வீட்டுக்கு போகணும், நடந்து போகணும், ஒரு மலை பாதையில் நடந்து போகணும்.
ஏன் வந்து அந்த பொண்ணு அன்னைக்கு ஒரு மணி நேரம் லேட்டாக போச்சுனாங்க? அந்த ரெண்டு கம்ப்யூட்டர் பிரின்சிபல் சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் அஞ்சரை மணி கிளாஸ் முடிஞ்சது, அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த கம்ப்யூட்டர் வந்து எயித்து நைன்த்து கிளாஸ் யூஸ் பண்ணலாம். ஆறு மணிலேருந்து ஆறரை வரைக்கும் டென்த்து லெவன்த்து யூஸ் பண்ணலாம். அப்படிங்கிற கம்ப்யூட்டரை வந்து ரேஷன் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிறது ரெண்டு கம்ப்யூட்டர் தான், அத்தனை குழந்தைங்க. ஸோ இந்த பொண்ணு அந்த அன்னைக்கு இந்த பொண்ணோட டைம் வந்து six to six thirty slot. இந்த பொண்ணு கூட நடந்து வர்ற பொண்ணு ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸ் ஸ்லாட்ல கம்ப்யூட்டர் முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் கிளம்பி போயிட்டாங்க. இந்த பொண்ணு குரூப்பாக போகிற பொண்ணு அன்னைக்குன்னு பார்த்து லேட்டாக போயிருக்கு. இது காரணம் என்ன? அந்த பொண்ணு ரேப் பண்ணி கொலை பண்ணதுக்கு யாரு காரணம்? கவர்மெண்ட்டா? அந்த ஸ்கூல்ல வந்து சரியா கௌரவ ஒரு கம்ப்யூட்டர் கூட கொடுக்க முடியல, கவர்மெண்ட் காரணமா? அந்த மூணு பேர் ரேப் பண்ணி கொலை பண்ணானுங்களே, அவங்க எல்லாமே பதினாறு வயசு பதினேழு வயசு பசங்க. அவங்க அப்பா அம்மா சரியா அவங்கள வந்து பெத்து வளர்க்கல, அவங்க காரணமா? நம்ம சொசைட்டி காரணமா? நம்ம சொசைட்டில வந்து ஒரு பெண் மக்களுக்கு வந்து நம்ம பார்க்குற பார்வை சரியில்லை, நம்ம பேசுகிற பேச்சு சரியில்லை. ஒரு சினிமா புக்கை ஒன்று ஓப்பன் பண்ணுறீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து அரைக்குறையமா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போட்டால் தான் விற்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மாலை ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ஒரு ஆக்ட்ரஸ் ஐம்பது லட்சம் அறுபது லட்சத்துக்கு ஒரு ஆக்ட்ரஸ் கொண்டு வந்து அந்த பொண்ணை வந்து நீங்கள் செக்ஸியாக ஒரு டான்ஸ் போட வச்சீங்கன்னா தான் மக்கள் தியேட்டருக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கூட டைரக்டர் படம் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்கள் வந்து சொசைட்டியில் வந்து வக்கரமான ஒரு புத்தியை கிரியேட் பண்ணிருக்காங்க இவனுங்க காரணமா அப்படின்னு நீங்கள் ஒரு பட்டியல் போட்டீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர்த்த லிஸ்ட் எழுதலாம். Fifteen people responsible for that girl's death. But நம்ம மாதிரி ஒரு கண்ட்ரியில் வந்து கவர்மெண்ட் காரணம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் மேடம் வந்து ஒரு நாளை கலெக்டர் ஆக போறாங்க, என்ன six seven years you'll become conferred I A S and become collector. Madam வந்து இருக்கிற ரிசோர்ஸில் தான் வேலை செய்ய முடியும். Tamilnadu கவர்மெண்டோட பட்ஜெட் வந்து ரெண்டு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடியில தான் அவங்க பட்ஜெட் போட முடியும். நிறைய பேர்த்துக்கு பண்ண முடியாது, எல்லா இடத்துலையும் ஸ்கூல் கட்ட முடியாது. ஸோ கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா India மாதிரி ஒரு வளர்ற ஒரு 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 கண்ட்ரியில் எல்லாமே நீங்கள் கவர்மெண்ட் தலையில போட முடியாது. அதுக்கு தான் இந்த மாதிரி ஆட்கள் உள்ள வர்றாங்க. இப்போ ஆல் ஓவர் the வேர்ல்டுலிங்க கிவிங் பிளெட்ஜ்னு ஒன்று நடந்துட்டு இருக்கு. All over the world giving pledge. பணக்காரங்க அவங்க போய் கிவிங் பிளெட்ஜில் போய் சேரணும். எங்கிட்ட இவ்வளோ சொத்து இருக்குதுங்க, இவ்வளோ சொத்தை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் நல்லது பண்ணுங்க. இதை ஆரம்பிச்சவர் யார் அப்படின்னா பில் கேட்ஸ். உங்களுக்கு எல்லாம் பில் கேட்ஸ் யாருன்னு தெரியும், மைக்ரோசாஃப்டோட ஃபவுண்டர். பதினேழு வருஷம் நம்ம உலகத்தோட முதல் பணக்காரர். ஒரு நாள் ஒய்ஃப்ட்ட சொல்றாரு, மெலிண்டா கேட்ஸ சொல்றாரு, நம்ம கிட்ட நூறு பில்லியன் டாலர் இருக்கு. நூறு பில்லியன் டாலர்னா ஏழு லட்சம் கோடி நம்ம கிட்ட சொத்து இருக்கு. ஆப்பிரிக்கால மக்கள்லாம் மலேரியால சாவுறாங்களே, நம்ம ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படிங்கிறாங்க. உடனே மெலிண்டா கேட்ஸ் சொல்றாங்க, நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணுங்க, அந்த பொண்ணு ஏழு லட்சம் கோடி வச்சு என்னங்க பண்ணும்? அந்த பொண்ணுக்கு ஏழு லட்சம் கோடி நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த பெண்ணு வந்து குட்டு கெட்டுச்சவராயிரும்.
நாமெல்லாம் ஒண்ணுமே இல்லாமல் ஏழு லட்சம் கோடி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாரிச்சிருக்கோம், நம்ம கொடுத்துடலாங்க அப்படின்னு. உடனே பில்கேட்ஸ் யோசிக்கிறார், எப்படி கொடுக்கறது அப்படின்னு. உலகத்தின் இரண்டாம் பணக்காரர் வந்து வாரன் பஃபேன்னு ஒருத்தர், டெக்ஸஸ் மனுஷன், அவனும் அமெரிக்கன் ஃபெலோ, பெரிய மனுஷன், எண்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. பில்கேட்ஸ் போய் வாரன் பஃபெட்டை போய் பார்க்கறார். சார், இந்த மாதிரி வந்து நானும் ஒய்ஃபும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கோம், எங்க சொத்துல வந்து தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட்டை வந்து நாங்கள் சொசைட்டி கொடுக்க போறோம்னு முடிவு பண்ணிட்டோம் சார். அவங்க சம்பாரிச்சதுல தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் நீங்களும் சேர்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார் அப்படின்னு. உடனே வாரன் பஃபெட் நானும் சேர்ந்துக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிவிங் பிளெஜ், நீங்கள்லாம் அந்த வெப்சைட் போய் பார்க்கலாம், கிவிங் பிளெஜ் டாட் காம்னு போய் பார்க்கலாம். எந்த பணக்காரர் கூட போய் சைன் பண்ணலாம். யாரு நம்ம பணக்காரன் நினைங்க, நம்ம மைண்ட்ல தாங்க பணக்காரன். சில பேர் ஆயிரம் கோடி சம்பாரிச்சு அவன் ஏழைன்னு நினைச்சிட்டு இருக்கான், சில பேர் ஒரு கோடி சம்பாதிச்சுட்டு பணக்காரன் நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம மைண்ட்ல இருக்கிற இதுதான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சது உலகத்துல வந்துங்க பதினோரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பேர் அதில் சேர்ந்துருக்காங்க. இவங்க எல்லாமே மினிமம் பத்து கோடி இருக்கிற மக்கள், பத்து கோடி ரூபா சொத்து இருக்கிற மக்கள் போய் பிளெஜ் ஆயிட்டாங்க, பதினோரு லட்சம் பேர். ஃபியூச்சர் என்ன பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறது பெருமை கிடையாதுங்க, கொடுக்கறது தான் பெருமை. சம்பாதிக்கிறது ஏன் சம்பாதிச்சேன்னா அந்த மாதிரி ஒரு லக்கியா ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ்ல நல்ல தந்தை தாய் வீட்டுல பிறந்ததுக்கு நாம பாக்கியம் பண்ணால பிறந்துட்டோம். அப்பா அம்மா நல்லா சொத்து சம்பாரிச்சு நமக்கு அதை அப்படியே பிளேட்டு மேல கொடுத்தனால சொத்து நமக்கு வந்துருச்சு. ஸோ தயவு செஞ்சு இங்க இருக்கிற இளைய தலைமுறையினர் அவங்க சொத்து சம்பாதிக்கிறத நீங்க வித்தியாசமா திங்க் பண்ணணும். எங்களை மாதிரி சம்பாரிச்சு லேண்ட்ல போட்டு லாக் பண்ணலாம், பெரிய பெரிய பில்டிங் கட்டி வாடகைக்கு விடலாம், பேங்க் அக்கௌண்ட்ல போடலாம், கண்டிப்பா வச்சுக்கோங்க. எப்போ உங்களுக்கு அது பூர்த்தி அடைஞ்சிருச்சுன்னு உங்களுக்கு அந்த ஃபீலிங் வருதோ போதும். ஏழு தலைமுறைக்கு சொத்து சம்பாரிச்சாச்சப்பா, மூணு தலைமுறைக்கு சம்பாரிச்சாச்சுன்னு வந்த மேல கொடுங்க, அது வெரி இம்பார்ட்டன்ட். அந்த ஸ்காலர்ஷிப் வந்துங்க கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு முந்நூறு ஸ்கூல்ஸை கவர் பண்ணிட்டோம். பெங்களூர்ல இருந்து பெரிய பெரிய ஆட்களை வந்து நான் வந்து வேன் கொடுக்குறேன். அந்த பொண்ணு நடந்து வந்தனால தான் பிரச்சனையாச்சு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு வேனுக்கு டீசல் நான் கொடுக்குறேங்கன்னு ஒருத்தர். ரெண்டு கம்ப்யூட்டர் என்ன சார், ஐம்பது கம்ப்யூட்டர் கொடுக்குறேன் சார் போடுங்க சார் இன்னொருத்தர். கம்ப்யூட்டர் என்ன சார், இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்குற சார் இன்னொருத்தர். ஸ்கூலுக்கு வாட்ச்மேன் கொடுக்குற சார் இன்னொருத்தர். உங்க police ஸ்டேஷன்ல நீங்க இன்னும் கொஞ்சம் நிறைய பேட்ரோல் பண்ணீங்கன்னா பெண் மக்கள் மேல யாரும் வந்து கை வைக்க மாட்டா சார், மூணு பைக் வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் உங்களுக்கு ரெண்டு பைக் தான் கொடுக்க முடியும், நீங்க மூணு பைக் வச்சுக்கோங்க. அது ஒருத்தர். நம்ம சொசைட்டில பாத்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு எல்லாருக்குமே மனசு இருக்கு, இந்த மாதிரி ஒரு சேனல் வேணும். ஸோ கண்டிப்பா அந்த கிவிங் பிளெஜ் அப்படிங்கிறத நீங்க போய் பாருங்க. இந்த மேடையில வந்து நானும் ரொம்ப பெருமையா சொல்றது, எப்பவுமே வந்து நம்ம பேசிட்டு வந்து போகக்கூடாதுங்க. இப்போ நானும் பார்த்தீங்கன்னா ஆண்டவன் புண்ணியத்துல வந்து ஒரு நல்ல ஒரு டீசெண்டாக சஸ்டைனபிள் பொசிஷன்ல இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் இயர்ல இருந்து ஒரு குழந்தைக்கு நானும் படிக்க வைக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு என்னைய சேர்த்துக்கணும். ஒரு அணில் வந்து ஒரு அணில் வந்து சின்ன விஷயத்தை கூட பண்ணலாம். எல்லாமே அணில் தானுங்க. சில பேர் நிறையா இருக்குது, ஏழு பேர்த்த படிக்க வைக்கிறாங்க, நம்மகிட்ட அவ்வளோ இல்லை. அவங்களுக்கு இருக்கிற அதே மனசு நமக்கு இருக்குது. ஸோ நானும் ஒருத்தரை படிக்க வைக்கிறேங்க. உங்கள் சொசைட்டியில் நானும் லைஃப் டைம் மெம்பராகவும் சேர்ந்துக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு அது என்ன ப்ரொசீஜர்னு சொல்லுங்கள். ஸோ நீங்கள் எல்லாரும் கூட இந்த இளைய தலைமுறையினர் வித்தியாசமாக படிக்கணும், வித்தியாசமாக நீங்கள் வேலை செய்யணும், வேல்யூ கிரியேட் பண்ணணும். பண்ணுனீங்கன்னா நம்ம பொலிட்டிக்கல் சிஸ்டம் மாறும். இல்லாட்டி நம்ம எல்லாம் உட்காந்து எம்எல்ஏ சரியில்லை, எம்பி சரியில்லை, சிஎம் சரியில்லைன்னு உட்காந்து ப்ளேம் பண்ணிகிட்டே இருப்போம். ஏன்னா அந்த எம்பி எம்எல்ஏ சிஎம் எல்லாம் எங்கிருந்து வர்றாங்க? நீங்களும் நானும் போய் ஓட்டு போடுறனால தான் அவங்க எம்பி ஆகிறாங்க. ஏன் ஓட்டு போடுறோம்? ஓட்டு போடுற அன்னைக்கு லீவ் விட்டுறாங்க. பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா நூறு பேர்த்துல ஐம்பத்தி மூணு பேர் ஓடி போயிடுறாங்க ஊர் விட்டு. பெங்களூர்ல நாற்பத்தேழு பர்சன்ட் தான் ஓட்டே போடுறாங்க. பெங்களூர் பார்த்தீங்கன்னா நிறைய பேசுவோம். சென்னை கூட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு பர்சன்ட், பெங்களூர் நாற்பத்தேழு, ஐம்பத்தி மூணு பேர் காணாம போயிடுறான். பட் ட்விட்டர்ல உட்காந்து போட்டிருக்கான், நல்ல கவர்மெண்ட் வேணும், கரப்ஷன் இருக்கக்கூடாதுன்னு. எங்கேயா ஓடி போனீங்கன்னா, இல்லை சார் அன்னைக்கு லீவ் விட்டாங்க, அதுக்கு அடுத்த நாள் லீவு, முன்னாள் நாள் லீவு, மூணு பேர் ரிசார்ட்டுக்கு போயிட்டோம் சார் மால்டீவ்ஸ் அப்படிங்கிறாங்க. நாற்பத்தேழு பர்சன்ட் ஓட்டு போடுறவ யாரு? அதுல முப்பத்தஞ்சு பர்சன்ட் பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறவன். மிச்ச பன்னெண்டு பர்சன்ட் யாரு? அந்த எம்எல்ஏனால பயனடைஞ்சவன். எனக்கு எம்எல்ஏ ரேஷன் கார்டு கொடுத்தாரு சார், வீட்டுக்கு போகும்போது காஃபி கொடுத்தாரு, மோர் கொடுத்தாரு, டீ கொடுத்தாரு. அந்த பன்னெண்டு பர்சன்ட். எப்ப நம்ம ஓட்டு பர்சன்டேஜ் எண்பது பர்சன்ட்டை தாண்டுதோ அன்னைக்கு தான் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மாற்றம் அப்படிங்கிறது வரும். நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ஐஐஎம் லக்னோவில் படிக்கும் போதுங்க ஒரு மூணு மாதம் பிரேக் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு நான் வேலை செஞ்சேங்க. அப்போ I was an advisor. அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி பேரை நான் சொல்ல விரும்பலை, புதுசாக ஆரம்பித்த பார்ட்டி அது. என்னை அவர் கூப்பிட்டு இருந்தார். மூணு மாதம் அவர் கூட இருந்தேன். அவருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸ்பர்ட்டாக பார்த்தேன். அப்போ நான் ரொம்ப டீப்பாக பார்த்தேங்க ரெண்டாயிரத்தி ஒம்பது லோக்சபா எலெக்ஷன் என்ன நடக்குதுன்னு. இப்பவும் பார்த்தேன் பத்து வருஷத்தில் சர்வீஸில். நீங்கள் அந்த மாற்றத்தை கொண்டு வரணும். இல்லாட்டி ரெண்டாயிரத்தி முப்பதுலேயும் இதே அவையில் இதே நம்ம தலைமையில் உட்காந்துக்கிட்டு எம்எல்ஏ சரியில்லைங்க, ஜெர்மனியில் வந்து பன்னெண்டு ரோடு போட்டிருக்காங்க, நம்ம ஊரில் ரெண்டு ரோடு தாங்க, அப்புறம் ரோடு போட்டாலும் எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சுங்க அப்படின்னு. ஓட்டு போடுங்க. யாருக்காச்சும் தைரியம் இருக்குது இல்லைங்க, நான் சம்பாரிச்சிட்டேன், சந்தோஷமா இருக்கேன், லைஃப் செட்டில் பண்ணிட்டேன்னா அரசியலுக்கு வாங்க. அரசியல்லாம் என்னாச்சுன்னா நம்ம ஊரில் வந்து ரொம்ப கேவலமாக பார்க்குற ஒரு நிலைமை. பிளாட்டோ சொல்லியிருக்காரு, பிளாட்டோ மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பப்ளிக் சர்வீஸ்ல the highest ideal is being a politician. But இந்த மாதிரி சாக்கடை அரசியலை வந்து நீங்க மாற்றணும் அப்படின்னா நல்லா படிங்க, சேஞ்ச் கொண்டு வாங்க, ஓட்டு போடுங்க, நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்குங்க. காமராஜர் வந்து நம்ம மியூசியம்ல வச்சு பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம். காமராஜர் வந்து மியூசியம்னா ஓ காமராஜர்னு ஒருத்தர் இருந்தார், நான் போய் ஓ காமராஜர் அவர்களை தொட்டு கும்பிட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த மாதிரி இன்னொருத்தர் வர முடியாது அப்படின்னு நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிலீஃப். ஏன் வர முடியாதுங்க? எத்தனையோ பேர் இருக்காங்க. நல்லா படிங்க, சிந்தனை வந்து பெருசாக வச்சு படித்தோம், வேலை செஞ்சோம், ஆனோம், செட்டில் ஆனோம். Big thinking, very big thinking. ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு வேலை கொடுத்தேன்னு ஒரு சிந்தனை. நான் வந்ததுக்கப்புறம் காலரா போயிருச்சு, அது ஒரு சிந்தனை. நான் வந்ததுக்கப்புறம் நான் போகிற ரோடு வந்து எந்த மலைக்கு நிற்கும், அது ஒரு சிந்தனை. நான் வந்ததுக்கப்புறம் பத்து பேர்த்த படிக்க வச்சேன், அதெல்லாம் உன்னதமான சிந்தனைகள். ஸோ சின்ன சிந்தனையை வச்சுக்காதீங்க. டாக்டர் ஆகிறது அது பெரிய சிந்தனை இல்லை, அது ஒரு நீங்க போற பாதையில ஒரு மைல்கல். இன்ஜினியர் ஆகிறது நீங்க போற பாதையில ஒரு மைல்கல். பணக்காரனாகிறது நாம் போற பாதையில் ஒரு மைல்கல். பட் பாதை முடிகிற இடம் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கணும். ஸோ தயவுசெய்து நீங்களாம் யோசிங்க. இன்னொரு முறை உங்க எல்லாத்துக்கும் கூட ஸ்பெஷலி நம்ம குணசேகரன் சாரை பத்தி ஒரு வார்த்தை சொல்லணும் சார். அதாவது லாஸ்ட் ஒரு ரெண்டே நிமிஷங்க, பொறுமையாக நீங்கள் இவ்வளோ நேரம் கேட்டிருக்கீங்க நான் பேசினதை. இப்போ குணசேகரன் ஐயா பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணுறாரு, சார் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. நான் சொன்னேன், சார்லாம் கூப்பிடாதீங்கன்னா நான் அண்ணான்னு கூப்பிடுங்க, தம்பின்னு கூப்பிடுங்க, இந்த ஊர் தான் நான். ஃபங்க்ஷன் நீங்கள் எப்போ வேணாலும் வைங்கன்னா ஓடி வர்றேங்க. அவர் சொன்ன டேட்டில் வந்து நான் கொஞ்சம் அவுட் ஆஃப் கண்ட்ரி, இப்போ டிபெட்லாம் போயிருந்தேங்க, ஊரில் இல்லை, அண்ணா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வைங்கன்னு. இன்றைக்கி சார் வந்து மேடமை கன்வின்ஸ் பண்ணி எங்கள் எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ணி இந்த டேட்டுக்கு வச்சுட்டாரு. நீங்களும் இன்றைக்கி வந்திருக்கீங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு நன்றிங்கண்ணா. செகண்டு, ஒரு ஃபங்க்ஷன் வந்து சிம்பிளாக நடத்தணும், பட் வந்து கம்பீரமாக நடத்தணும் அப்படின்னா இந்த விழா வந்து ஒரு உதாரணம். ஒரு இன்விடேஷன் கூட அடிக்காமல் வாட்ஸ்அப்பில் சொல்லி எல்லாத்தையும் சேர்த்தி ஆடம்பரமே இல்லாமல் ஒரு பொக்கே கூட கொடுக்காம, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா பொக்கே கொடுப்பாங்க, ஒரு பொக்கே நானூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. இத்தனை பேர்த்துக்கு நீங்கள் பொக்கே கொடுத்தீங்கன்னா ஒரு சில்ட்ரனை படிக்க வச்சிடலாம். அது கூட கொடுக்காம திங்க் பண்ணி டீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறாருன்னா அவங்க ஏதோ கொடுக்கணுமேனு அவங்களாம் கொடுக்கல. சின்னசாமி ஐயா அவங்க, ஈஸ்வரமூர்த்தி அவங்க, குணசேகரன் அவங்க, அங்கே இருக்கிற நம்ம ஐயா அவங்கெல்லாம் கூட கொடுக்கணுமே, நம்மகிட்ட பணம் இருச்சு கொடுத்துட்டு போகலாம், நம்ம கொஞ்சம் தர்மம் பண்ணலாம், நம்ம சாகும்போது நமக்கு நல்லா புண்ணியமாக வாய்க்கு அரிசி பூத்துவாங்க, அதுக்கெல்லாம் அவங்க கொடுக்கலைங்க. என்னோட பழக்க வழக்கங்கள் பார்த்தா உடம்புலயே ஊறின மாதிரி எனக்கு தெரியுதுங்க. இதெல்லாம் உடம்புல ஊறிடுச்சு, இதெல்லாம் உடம்புல ஊறி போய் நிற்கிறாங்க அவங்கெல்லாம். உங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப பூரிப்பாக இருக்குது, பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. உண்மையால் எங்களோட ரோல் மாடல்ஸ் நீங்கள் எல்லாரும் தான். நம்ம குணசேகரன் அவர், ஈஸ்வரமூர்த்தி ஐயா அவர், சின்னசாமி அவங்க இருக்கிற எல்லாம் ஒரு இளைய தலைமுறை, சின்ன ஒரு பெண். நான் ஸ்டேஜில் கேட்டேன், என்னங்க என்ன கண்ணு எவ்வளோ பால்ஸ்மா போட்டிருக்கேன் அப்படின்னு. சார் நாலு லட்சம் பால்ஸ் போட்டிருக்கேன் சார் அப்படின்னாங்க. நாலு லட்சம் tamilnadu சீட் பால்ஸ், ஃபோர் லேக். பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி ஆயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு கண்தானத்துக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நீங்க சொன்ன பெரிய ஒரு இதில் நான் சில விஷயங்கள் கேட்டதில் மிகப்பெரிய மேதை, மிகப்பெரிய மேதை. நான் உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படி வேண்டிக்கிறேன் அப்படின்னா, ஆண்டவன் உங்களுக்கு இதே மாதிரி முயற்சி பண்றதுக்கு தைரியம், உங்களுக்கு போறதுக்கு அப்பா அம்மா ஆதரவு, சொசைட்டியில் உங்களுக்கு கிடைக்கிற பெருமை, இதெல்லாம் கிடைக்கட்டும். மதர் தெரசா மாதிரி அவருங்க அவங்க ரொமானியாவிலேருந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. மதர் தெரசா இந்தியாவுக்கு வரும்போது இருபத்தொரு வயசு. அவங்க வரும்போது லெப்ரசி பேஷண்ட்டை யாரும் தொடமாட்டாங்க. அவர் சிஸ்டராக வரும்போது மதர் தெரசா ஃபர்ஸ்ட் டே வந்து கேல்கட்டா ரயில்வே ஸ்டேஷனில் போய் லெப்ரசி பேஷண்ட்டை தூக்கிட்டு வர்றாங்க.
நாம் என்ன நினைச்சோம், சர்வீஸ்னா தொடாம பண்றது தான் சர்வீஸ் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். மதர் தெரசா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சதுங்க, தொட்டு பண்றது தான் சர்வீஸ் அப்படின்னு. ஸோ உங்களை மாதிரி பெண்மணிகள்லாம் மிகப்பெரிய உதாரணம் நமக்கு. ஸோ உங்களை மாதிரி நிறைய பேர் வரட்டும், வித்தியாசமா திங்க் பண்ணட்டும், நம்ம நாடு உங்களை மாதிரி ஆட்களை வச்சு பயனடையட்டுங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. உங்க எல்லாத்துக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். இங்க இருக்கிற எல்லா என்னோட மாமாக்கள், என்னோட சொந்தக்காரங்க, எனக்கு இவங்க ஒரு ஒருத்தர் கூட நான் இங்கே நிற்கிறேன்னா அவங்க காரணம். எல்லாம் ஒரு ஒரு பர்சன் எனக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அப்பா இல்லைன்னா நான் ஸ்கூலில் படிச்சிருக்க மாட்டேன், அம்மா இல்லைன்னா எனக்கு அந்த தைரியம் வந்திருக்காது, ரிவர் டெக்ஸ் மாமா இல்லைன்னா மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பேன். ஸோ உங்க எல்லாத்துக்கும் கூட நன்றி கடன் சொல்றதுக்கு எனக்கு ஒரு அவகாசம். இத்தனை நாளாக ஸ்டேஜில் நீங்கள் யாருமே எனக்கு கிடைக்கல, இன்னைக்கு கிடைச்சிருக்கீங்க. ஆண்டவன் நம்ம எல்லாருக்கும் நல்லது பண்ணட்டுங்க. Thank you so much.